எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மனோகரியோட அசிஸ்டன்ட் மட்டும் கேஷுவலாக ஒரு இடத்துலேருந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து நம்ம எழிலும் வந்து காரில் வரப்போ பார்த்துட்றாங்க. இவனை இந்த வாட்டி மிஸ் பண்ணவே கூடாது, இவனுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணி இவனை வந்து பிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அபியை நீ அடிச்சல்லடா, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கோவத்தில் வந்து எழில வந்து காரை நிப்பாட்டி அப்படியே சைலண்ட்டாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. மனோகரியோட அசிஸ்டண்ட்டுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வருது. என்னடா அது, நம்மளை யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சட்டுன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க மனோகரியோட அசிஸ்டண்ட். அப்பன்னு பார்த்து எழில் துரத்திட்டு வரதை வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு போல இருக்குது. அவங்க பின்பக்கமாக வந்து போகலான்னு பார்க்குறப்ப ஏதோ ஒரு பொருளை வந்து தட்டி விட்டோன்னே எழில் வந்து செமையாக வந்து துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நில்றா நில்றா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று தட்டி விட்டுருச்சு போல இருக்குது, ஸ்லிப் ஆகலான்னு இருக்கிறப்ப எழில் வந்து பிடிச்சிடுறாங்க. டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே காரில் வரப்பே வந்து போலீஸ்கிட்ட வந்து தகவல் சொன்னதுனால அவங்களும் வேக வேகமாக வந்து அதிகாரிகளும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செமையாக வந்து ஃபைட் பண்ணி பறந்து பறந்து நம்ம எழிலும் அடிக்கிறாங்க. அதிகாரிங்க வந்துடுறாங்க அந்த இடத்துல. விடுங்க சார், நீங்களே வந்து எல்லா வேலையும் பண்ணிடுவீங்க போல இருக்கே, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இவனை அடித்து நல்லா விசாரிங்க, எனக்கு என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, எனக்கு கண்டிப்பாக வந்து உண்மை தெரிஞ்சே ஆகணும், இந்துமதிக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், யார் வந்து இந்துமதியை அனுப்பிச்சி வச்சா எனக்கு நல்லா தெரியணும், ஏன்னா இவனுக்கும் இந்துமதிக்கும் பிரச்சனையே கிடையாது, யாரோ ஒருத்தர் காசு கொடுத்து தான் இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அதிகாரிங்க வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட்டை அப்படியே வந்து தர தரன்னு இழுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. அம்மா பிடிச்சி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது மனோகரிக்கு தூக்கி வாரி போட்டது. அச்சச்சோ என்னடா அது இப்படி ஆகிப்போச்சே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அவன் மட்டும் வாயை திறந்தான் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம இந்துமதியோட பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு நம்ம சுடருக்கு வந்து தெரியாது. பசங்களை வந்து நம்ம மனோகரி நல்லா பார்த்துக்க மாட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க வேணாங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் தெரியிற மாதிரி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், செம மாசாக இருக்க போகுது எபிசோட் ஃபுல்லாகவே. ஒன்று அதிகாரிங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னு வந்து நானும் ஏகப்பட்ட வாட்டி அவன்கிட்ட விசாரித்து பார்த்துட்டேன், அவன் சொல்லவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும்போது நானே வரேன், நான் வந்தேன்னா கண்டிப்பாக அவன் என்னை பார்த்தாலே வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து சொல்லிடுவான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு மாசாக கிளம்பலான் இருக்காங்க. மனோகரிக்கு வேர்த்து கொட்டிடுது அந்த இடத்துல. எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பயப்படுறீங்க எழில், இப்போதைக்கு கல்யாணம் வச்சுருக்கோம்ப்பா, தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து சொல்கிறாங்க. ஆண்டி நீங்களாவது சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை எப்படிம்மா எங்களால் விட முடியும், எங்களால் விடவே முடியாது, அந்த ஒரு நபர் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டாதான் எல்லா சூழ்ச்சி பின்னாடி இருக்கிறது யாருன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி எழில் வந்து மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடர் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதே தான் சார் நீங்களும் செய்வீங்க, எந்த விதமான விஷயத்தையும் வெளியில் வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு சுடர் வந்து சொன்னோன்னே வேற எப்படி அவங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்ல வர சார், பசங்களை கூட்டிகிட்டு போங்க சார். கூட்டிகிட்டு போனால் பசங்க வந்து அவன் முன்னாடி வந்து கேள்வி கேட்டால் மேபி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவனும் மனுஷன் தானே சார், அன்பு பாசம்லாம் இருக்காதான் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் டேடி நானும் வருவோம் நானும் வருவோம் நாலு பசங்களும் வந்து பேசுகிறாங்க. அபி, காவியா, அஞ்சலி எல்லோரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கவின்லேருந்து பசங்களை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சுடர் நீயும் வாமா அப்படின்னு சொன்னோன்னே சுடரும் வராங்க, மனோகரியும் வராங்க. அந்த ஸ்டேஷனுக்கு வந்தோன்னே வாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது யார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பசங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு கரெக்டாக போகிறாங்க. ஏன் அங்கிள் எங்கள் அம்மாவை அமுச்சு வச்சிங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது யார் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம அபி வந்து கேட்டோன்னே லைட்டாக வந்து பாசம் வந்துடுது போல இருக்குது அந்த இடத்துல. அந்த ஒரு நபருக்கு அவங்க மனசாட்சி வந்து உறுத்த ஆரம்பிச்சிருது. அஞ்சலி பாப்பா கேட்டோன்னு வந்து அவங்களால என்ன சொல்கிறதுனே தெரியாமல் போயிடுச்சு. இந்த பாப்பாவை பார்த்தா என் குழந்த மாதிரி தான் இருக்குது, நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மனோகரியோட அசிஸ்டண்ட்டு போகிற போக்க பார்த்தா சென்டிமெண்ட்டுக்காக இவன் சொல்லிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, சொல்லாதடா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எழில் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக சொல்ல புரியா இல்லையான்னு கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது.